இந்த வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு கரெக்டான பதில் சொன்ன நண்பர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முத்துராமலிங்க தேவர் தேசியம் காத்த செம்மல் என்று பாடியவர் யார்? விடை திரு we. Kalyana Sundaranar. உலகில் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர்? விடை செய்திப்படம். தமிழ் மொழியின் நவீனாக்கத்தை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் யார்? விடை புதுமைப்பித்தன். தெருக்கூத்தை தமிழ்க்கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் யார்? விடை ந. முத்துசாமி. காந்தியடிகள் பெற்றோர்களிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்துள்ள நூல் எது? விடை ஸ்ரீராவண புதுப்பத்தி. திருச்சிராப்பள்ளிக்கு அருகாமையில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவசாலையை அமைத்தவர் யார்? விடை இரா. இளங்குமரனார். மனக்குரங்கு எனும் சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. விடை உருவகம். பொருந்தாத சொல்லை கண்டறிக. விடை ஆறு. பிறவினை சொற்களை கண்டறிக. விடை வருவித்தான், திருத்தினான். பின்வரும் தொடரை கண்டறிக. பூங்குழலி யாழ் மீட்டினாள். விடை செய்வினை தொடர்.
வேர் சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டிற்கு சென்றாள். விடை செல். வெண்பா கூறிய ஓசை எது? விடை செப்பல். ஐ டேஸ் என்று ஓரெழுத்து ஒரு மொழி சொல் பொருள். விடை தலைவன். தமிழ் பதிப்புலகில் தலைமகன் என்று போற்றப்படுபவர் யார்? விடை சி.வை. தாமோதரனார். இந்த கேள்விக்கான ஆன்சரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.